பாப்பாவோட ஒயிட் யூனிஃபார்மு இதெல்லாம் கையால் துவைக்கணுமா? சரி, அதான் எல்லாத்தையும் துவைச்சு. இது பாப்பாவோட ட்ரெஸ், சண்டே ஃபங்க்ஷன் போயிட்டு போனது இது. நான் இன்றைக்கி அந்த வீடியோ போடுவேன், போய் பாருங்கள், பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, துணி காய வச்சாச்சு, நம்ம கீழே போகலாம், கடைக்கு போகணும். அப்படியே கடைக்கு போயிட்டு வந்து நான் லைவை வந்து முடிச்சுக்கிறேன். வாங்க, கூடவே வாங்க.
பெருசா இருக்குல்ல, அது இருக்குதாங்க.
ஆ சரி, பட்டர் பிஸ்கெட் இருக்குது தானே, அப்புறம் இது போறியோ?
எனக்கு ஒரே
ம் சரி, ஓகே
ஒரே பூஸ்.
ஓகே. லிஸ்ட்டு பெருசாக போகுது. இல்லை மடிச்சாச்சா? மடிச்சு வச்சாச்சா? சரி, கடைக்கு போயிட்டு வரேன், பால் வாங்கணும்.
தண்ணி வந்து தான் கடைக்கு போகணும்.
அப்படியா?
மாவு வாங்கிட்டு.
சரி சரி. நம்ம பால் சின்னதான ஒரு லைஃப். ஓகே, பார்க்குற நீங்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வானிலாவே வானிலாவே.
190, 190.
கேடுங்க.
அவளுக்கும் தெரிய மாட்டேங்குது.
பால் கொடுங்க அடைக்கு.
சாப்பிட்றது கண்டிப்பாக நாங்கள் வேலை தான் பார்க்கணும்.
எனக்கு வாய்த்த அடிமை மிக மிக அருமைன்னு சொல்றேன்.
சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது.
வேற பால்.
பூஸ்ட்டு, டீ தூள்.
ஓகே.
பூஸ்ட் வேணுமா மேடத்துக்கு? அப்புறம் ஒரு 10 ரூபா மஞ்சி, ஓரியோ பிஸ்கெட்டு.
பூஸ்ட் ஒண்ணா?
ஆ, டீ தூள்.
பூஸ்ட் ஒண்ணு, 10 ரூபா டீ தூளா?
ஆமாம்,
வேற
ஓரியோ பிஸ்கெட்டு, 10 ரூபா மஞ்சி. இந்த தம்பி சாமான் வாங்கணுமா? நிற்கிறான்.
இந்த அரிசி போடுறேன்.
நான் அரிசி போடுறேன் 5 கிலோ.
ஓ
நம்ம கடையில் 5 கிலோ தான் கொடுப்பாங்க.
ஓ, மிஷின் பார்த்தா சரி.
அது நல்லா தான் இருக்கு.
அதனால ஒரு கிலோ ஒரு கிலோவா போட்டு போட்டு. மஞ்சி வச்சுட்டிங்களா? அப்படி ஓரியோ பிஸ்கெட் ஒன்று. ஆ, அப்புறம் 5 ரூபா கற்பூரத்தில் ரெண்டு கொடுங்க.
அந்த மிஷின் என்ன ஆயிடுச்சு?
ஆனா ஒர்க் ஆகுது. நேற்று எங்க பையன் அவன் சவுதிக்கு போறதுக்கு அதுதான் வெயிட் போட்டான்.
ஆ,
கரெக்டா ஓவர்லோடு காமிச்சுது. 30க்கு மேலனா ஓவர்லோடு.
எங்களுக்கு அந்த தூக்குற தராசு இருந்துச்சு.
இதுல இருக்க
ஆ, அது கரெக்டான வெயிட்டாக இருக்கு. ஏன்னா எங்களுக்கு ஆளுங்க வந்துட்டு போகிறபடியே எனி டைம் நம்ம அதை யூஸ் வாங்கியே வச்சிருக்கிறோம் அவங்க வீட்டில்.
வேற உங்களுக்கு அது.
ஆ.